Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். நான் வந்து குழந்தைங்களுக்கு மஷ்ரூம் ரைஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ அந்த ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் ஒரு பேக்கெட் ஃபுல் ஆஃப் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். அதை வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அது சீக்கிரமாக வதங்கிடும். குழந்தைங்களுக்கு வாயில் படாமல் இருக்கிறதுக்காக. இது ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட போகிறாங்க, அப்புறம் பிடிக்காம போயிடும். அதுக்காக தான் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேன். பெரியவங்களுக்குனா பெருசாகவே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் கேப்சிகமும் குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு அதை 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க ஃப்ளேவருக்காக. சோம்பு போட்டுட்டு சோம்பு பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கேன். முழுசாக போட்டிருக்கேன், நான் கட் பண்ணி போடல. ஏன்னா அதோட காரம் வரும் அப்படின்றதுனால முழுசாக போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கணும். வதங்கினா தான் அந்த வெங்காயம் இருக்கிறது தெரியாது. இல்லைனா அது வாயில் சாப்பிடும்போது அவங்களுக்கு படும். அதுக்கப்புறம் அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அதுக்கு தான். அதுக்கப்புறம் நல்லா வெங்காயம் ஃப்ரை ஆன பிறகு அது கூடவே நறுக்கி வச்சுருக்க மஷ்ரூமை போட்டுக்கோங்க. காளான்லேருந்து தண்ணி வந்து தனியாக செப்பரேட் ஆகிட்டு வரும். அதனால நீங்கள் தண்ணி எதுவும் இந்த இதுக்கு ஆட் பண்ணவே தேவையில்லை. அந்த தண்ணியே இதுக்கு போதும். நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கினாலே அந்த காளான் வெந்துடும், அவ்வளோதான். இது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நான் வந்து இதில் எந்த காரமும் ஆட் பண்ண போகிறதில்ல. இது வந்து ஒரு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ நம்ம பெப்பரை தான் இதில் சேர்த்துக்க போகிறோம். நான் ஒரு கால் ஸ்பூனை விட கம்மியாக பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஹாஃப் டீஸ்பூன், நான் வந்து குட்டி ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அதனால் அது பெருசாக காரம்லாம் இருக்காது. நான் வந்து கொஞ்சமாக மிளகாய் தூள் போட்டுட்டு, சாரி பெப்பர் தூள் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நல்லா தண்ணிலாம் பிரிஞ்சு வந்த பிறகு, நல்லா வெந்த பிறகு இது கூடவே ஒரு கேப்சிகம் போட்டிருக்கேன். கேப்சிகம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து வீடியோ பார்க்கும்போதே தெரியும், கொஞ்சம் முழுசாக இருக்கிறதெல்லாம் அப்படியே அந்த கரண்டியாலேயே லைட்டாக தட்டி தட்டி கட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா அவங்களுக்காக தான். அதுக்கப்புறம் ஃபைனலாக இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சமாக குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க. இது எல்லாமே கம்ப்ளீட்டாக வதங்கின பிறகு லாஸ்ட்டாக நீங்கள் வடித்து வச்சுருக்க ஒயிட் ரைஸ் எடுத்து இதில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனீங்கன்னா அவ்வளோதான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கிட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக பிடிக்கும் இந்த லன்ச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி என்ன லன்ச்சு செய்கிறது அப்படின்ட்டு குழப்பமே தேவையில்லை. அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நம்ம கண்டிப்பாக பேக் பண்ணி அனுப்பிடலாம். ஸோ ரொம்ப ஹெல்த்தியான சூப்பர் அண்ட் டேஸ்டியான mushroom rice ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மஷ்ரூம்லேயும் கேப்சிகம்லேயும் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.